Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் இங்கே பாருங்கள், இந்த கோடை காலத்தில் நிறைய மரங்கள்லாம் அங்கங்கே வெட்டி போடுவாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது மரங்கள்லாம் வந்து இலைகள்லாம் வந்து வெட்டி போட்டாங்கன்னா நீங்கள் உங்களுக்கு கிடச்சுன்னா அதை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து பக்கத்துலேயே ஒரு மரம் வெட்டி போட்டிருந்தாங்க. அதுலேருந்து நான் இலைகளை மட்டும் நான் வந்து அப்படியே கட் பண்ணிட்டு வந்தேன். இது என்ன மரம்னு தெரியல எனக்கு. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். இலைகள்லாம் பாருங்கள், அப்படியே வந்து நல்லா குட்டி குட்டியாக இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும்போது நமக்கு அது வந்து மக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து உதவும். நம்ம வந்து உரமும் வந்து நம்ம சீக்கிரமாக வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் இதை வந்து இப்போ எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி போட்டேன், சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இப்போ அதில் வந்து நான் இப்போ உரம் தயாரித்து செடிகளுக்கு போட போகிறேன். எப்படி போடலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், எப்பயுமே நம்ம வந்து உரம் நான் நிறைய தயார் பண்ணி போட்டிருக்கேன். காய்கறி கம்போஸ்டிங் நம்ம பண்ணுற மாதிரியே தான் நம்ம பண்ணலாம். இந்த கோடை காலத்தில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம உரங்களை தயார்படுத்தி வச்சுக்கணும். ஏன்னா அடுத்தது வந்து நமக்கு ஆடிப்பட்டம் வருது இல்லையா? அப்போ நம்ம உரங்களுக்கெல்லாம் வந்து நம்ம எங்கேயும் போயிட்டு அலைய வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டிலேயே வந்து எல்லாமே வந்து நம்ம உரங்களை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். காசு கொடுத்து நம்ம வந்து உரம் வாங்கி அதிகமாக வந்து போட தேவையில்ல. இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு நம்ம வந்து எவ்வளோ சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து உரம் வந்து சீக்கிரமாக மக்கி வரும். சூப்பராக பாருங்கள், இலைகள்லாம் பாருங்கள், நல்லா வந்து காஞ்சி போயிருக்கு. நல்லா ஒரு ஒன் டே ஃபுல்லாக எடுத்து நான் காய வச்சுட்டு அப்புறம் தான் அதை கட் பண்ணிட்டேன். வெறும் நான் மண்ணை மட்டும் தான் போட்டு மக்க வைக்கிறேன், வேறு எதுவுமே போடலை. இது வந்து அரிசி கழுவுன தண்ணியும் புளிச்ச மோரையும் கலந்து நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து அப்படியே மேலோட ஊற்றி ஊற்றி நம்ம வந்து அதை கொஞ்சோண்டு மக்க வைக்கலாம். நான் வந்து இலை மக்கு உரம் வந்து நான் ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி போட்டிருக்கேன். அதுவும் என் சேனலுக்கு போய் பாருங்கள். என் சேனல்ஸ் வந்து இப்போ வீடியோஸ் வந்து ஒரு 1 வீக் கிட்ட ஆயிடுச்சு நான் வீடியோஸ் போட்டு. ஏன்னா வந்து இப்போ கோடை ரொம்ப வெயில் அதிகமாக தாக்கம் இருக்கிறதுனால நம்மளுக்கு வீடியோஸ் வந்து அந்தளவுக்கு எடுக்கவும் முடிய மாட்டேங்குது. மேலே வெயிலில் போயிட்டு வேலையும் செய்ய முடிய மாட்டேங்குது. நான் வந்து நைட்டில் தான் வந்து மேலே போயிட்டு வேலை செஞ்சிட்ருக்கிறேன். அதனால் நைட் டைமாக இருக்கிறதுனால நம்மளால் வந்து வீடியோஸ் எடுக்க முடியல. நிறைய செடிகள் வந்து இப்போ நான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இப்போ விதைகள்லாம் போட்டும் சில செடிகள்லாம் மாற்றி வச்சுருக்கிறேன். அது வைக்கிறதுலாம் வந்து என்னால் வீடியோஸ் எடுத்து போட முடியல. ஏன்னா வந்து நான் நைட் டைமில் தான் போயிட்டு நிறையா ஒர்க் பண்ணுறதுனால அதை வந்து வீடியோஸ் எடுக்க முடியல. நான் வச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து எடுத்து காமிச்சிட்ருக்கிறேன். இந்த உரம் பாருங்கள், எனக்கு ரொம்ப வந்து டைமே எடுக்கல. ஒரு 2-3 வாட்டி வந்து நான் கீழே கொட்டி அப்படியே கிளறி கிளறி விட்டுட்டு இருந்தேன். அவ்வளோதான், ஒரு 20 டேஸ் கூட எனக்கு ஆகலை. சூப்பராக வந்து உரம் நல்லா மக்கி உரமாயிடுச்சு. அதுதான் வந்து நான் இப்போ மண்பானையில் போட்டு நான் வந்து செடி வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், நம்ம ஃபுல்லாக போட்டு வச்சுட்டோம். இதில் வந்து நம்ம வேறு எதுவுமே நான் போடலை, வெறும் இலைகள் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். இலைகளும் அப்புறம் மண், அப்புறம் வந்து புளிச்ச மோர், அரிசி கழுவுன தண்ணி மட்டும் நான் ஊற்றி விட்டுட்டு இந்த க்ரோ பேக்கில் போட்டு நான் நல்லா மக்க வச்சேன். ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, அதை எடுத்து நான் மாற்றிட்டேன், ஒரு பக்கெட்டில் மாற்றிட்டேன். இந்த க்ரோ பேக் எனக்கு தேவைப்பட்ட செடி வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு நான் கொட்டிட்டு அதை நல்லா கிளறி கிளறி விட்டுட்டு இங்கே பாருங்கள், மக்கனை உரத்தை நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு 20 டேஸ் ஆகுது பாருங்கள். நல்லா சூப்பராக மக்கி போயிருக்கு பாருங்கள். நம்ம போட்ட இலைகள் எல்லாம் ஒன்றுமே தெரியல, எல்லாமே நல்லா சூப்பராக மக்கி உரமாக இருக்குது. நான் கொட்டி காட்டுறேன் உங்ககிட்ட. இது வந்து இப்போ பழைய செடியெல்லாம் எடுத்துகிட்டு நான் மண்ணை வந்து ஜலிச்சு வச்சுருக்கிறேன். தேவையில்லாத திப்பி நம்ம வந்து டஸ்ட்பினில் போட்டுடலாம். இப்போ இந்த இலை மக்கு உரத்தை சேர்த்து தான் நான் இப்போ வந்து வேறு எந்த ஒரு உரமும் கலக்காமல் நான் வந்து இப்போ செடி வைக்க போகிறேன். பார்க்கலாம் செடிகள்லாம் எப்படி வளர்ந்து வருது அப்படின்றத பார்க்கலாம். இது ஒரு பங்கு எடுத்துக்கிறேன் நான். இப்போ இந்த உரத்தை வந்து நான் ஒரு பங்கு எடுத்துக்கிறேன். சூப்பராக பாருங்கள், நமக்கு வந்து உரம் ரெடி ஆயிடுச்சு நமக்கு ஈஸியாக. இப்போ இது கூடவே வந்து நான் இப்போ ஜலிச்சு வச்சுக்கிற மண்ணையும் வந்து நான் ஒரு பங்கு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து மண் ஒரு பங்கு, மக்கு உரம் ஒரு பங்கு, அப்புறம் வந்து கொக்கோ பீட் ஒரு பங்கு. இந்த மூணுமே நான் மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து நான் செடி வைக்க போகிறேன். நாற்று போட்டு வச்சுட்டு செடிகளெல்லாம் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்குது. இதை நம்ம அப்படியே வந்து ஒரு 2 டேஸ் நம்ம வந்து அப்படியே கலந்து விட்டுட்டு தண்ணி தெளிச்சிட்டே வந்தோம்னா நமக்கு சூப்பரான ஒரு நமக்கு மண் ரெடி ஆகிடும். நம்ம அதுக்கப்புறம் செடி வச்சுக்கலாம். கொக்கோ பீட்டை வந்து நான் ஃபஸ்ட் டைம் தண்ணியில் நல்லா அலசிட்டு காய வச்சு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அது கொஞ்சம் மக்கணும், அப்போ தான் செடி வந்து நல்லா வளர்ந்து வரும். பாருங்கள், இந்த தொட்டிங்கெல்லாம் போட்டு வச்சு ஒரு 2 டேஸ் ஆகுது. மண்ணெலாம் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். தண்ணி தெளித்து விட்டுட்டே வந்தேன், சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போ நம்ம இதில் வந்து நம்ம அந்த நாற்றுக்களை எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து மேரிகோல்டு, ஆரஞ்சு கலர் மேரிகோல்டு வந்து விதை வாங்கி போட்டேன். சூப்பராக வந்து ஒரு 4 செடி எனக்கு வளர்ந்து வந்தது. அதை வந்து நான் இப்போ மாற்றி வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் கொத்தவரங்காய் வந்து ஒரு 2 செடி வளர்ந்து வந்தது, அதையும் நான் மாற்றி வைக்க போகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக வந்து மாற்றி வச்சுட்டேன். திரும்ப வந்து இதில் தண்ணி ஊற்றிட்டு இந்த வீடியோஸ் இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோஸ் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. N videos இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் தான் உங்களுக்கு வரும். Thank you friends, thank you for வாட்சிங்.